ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கப்பு ரவையை வச்சு தாங்க சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் கடையில் கூட கிடைக்காதுங்க. நம்ம வீட்டிலே குழந்தைங்க ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா நெய்ஸாக பொடிக்கணும். இப்போ பாருங்கள், நைஸாக பொடிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே பொடிச்ச ரவையை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். நல்லா கெட்டியாக வரணும். சட்டியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணுங்க. அந்தளவுக்கு இருந்தால் போதும். இது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே கெட்டியாகும், கெட்டியாயிடும். ரொம்ப நேரம் வந்து நம்ம கிளற வேண்டியதில்லை, சீக்கிரமாக கெட்டியாயிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இதை அப்படியே நம் இது அப்படியே நல்லா ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் பூர்ணத்தை ரெடி பண்ணிடலாம். இதனால் ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கால் கப்பு வந்து கடலைப்பருப்புங்க, நிலக்கடலை பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம வறுத்த கடலைப்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் பொடிச்சிட்டு வரணும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
இது கூடவே ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு கால் கப் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். பூரணம்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரவை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா சாஃப்டாக அழுத்தம் குடிச்சு நல் அழுத்தம் பிடிச்சி நல்லா அந்த ரவையை நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ அழுத்தம் கொடுத்து நல்லா அந்த ரவையை சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், ரவையை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போது இதை நான் ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்க போகிறேன். சப்பாத்திக்கட்டையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம ஒரு பகுதியை மட்டும் நம்ம கையிலே நல்லா ஃப்ளாட்டாக தட்டிக்கலாம். நீங்கள் இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் கூட வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கலாங்க. நான் வந்து கையிலே தான் அந்த மாதிரி தட்டியிருக்கேன். பூர்ணத்தை இந்த மாதிரி வச்சுக்கலாம். பூரணமும் ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சுக்கலாங்க. ஒரு பகுதியை இதில் வச்சுக்கலாம், இன்னொரு பகுதியை இன்னொரு இதில் தேய்ச்சி நம்ம வச்சுக்கலாங்க. நல்லா ஃப்ளாட்டாக வச்சுக்கலாம்.
இதை அப்படியே நம்ம ரோல் பண்ணிடலாம். ரெண்டு பக்கம் ஓரங்களையும் க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். மேலே இது எல்லாத்துலேயும் க்ளோஸ் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம உள்ள பூர்ணம் வந்து நாட்டு சர்க்கரை, கடலப்பருப்பு, தேங்காய் அதெல்லாம் சேர்த்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.